ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த ஐபிஎல் சீசனில் தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் விளையாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்பில் இருக்கக்கூடிய குஜராத் அணியை இவங்க சுமார் 83 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபாரமான வெற்றியோடு வீழ்த்தி தற்போது இந்த ஒரு சீசனை வெற்றியோடு முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதன் மூலமாக தற்போது அடுத்த சீசனுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத அடித்து உரைக்க சொல்லியிருக்காங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடைசி போட்டியில் விளையாடிய csk அணி வீரரான dewald brevis தற்போது இவங்க போட்டி முடியும் போது செய்த ஒரு சம்பவம் தான் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சீசனில் csk அணிக்கு ஆரம்பத்தில் இருந்த எதுவுமே சரியாக போகலை. முதல் போட்டியில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் தொடர் தோல்வியை சந்திச்சாங்க. மொத்தமே இந்த சீசனில் 4 போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்ற csk தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தோடு இந்த சீசனை முடிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த சீசனுடைய இறுதி தருணம் தற்போது csk ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுத்துருக்கும். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு csk ஃபேன்ஸ் தற்போது ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. கடைசி லீக் போட்டியில் விளையாடிய சென்னை அணி தற்போது பார்த்தீங்கன்னா அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. அதுவும் கடைசி போட்டியில் தற்போது குஜராத் அணிக்கு எதிராக இவங்க 230 ரன்களை குவிச்சாங்க. இதனைத் தொடர்ந்து ஆடிய குஜராத் வெறும் 147 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழக்க 83 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மெகா வெற்றியை பெற்றாங்க csk. இதில் csk அணியில் இளம் அதிரடி வீரரான dewald brevis 23 பந்துகளில் 4 பவுண்டரி 5 சிக்ஸர்களை விளாசி 57 ரன்களை குவிச்சு வெற்றிக்கு வித்திட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரே போட்டியில் 3 விருதுகளை வென்றாங்க. ஆட்டநாயகனுக்கான விருது, அதிக சிக்ஸருக்கான விருது, அதே போல் அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடிய விருது அப்படின்னு 3 விருதுகளை இவங்க வென்றாங்க. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த 3 விருதை வெல்லும் போதுமே இவருக்கு அருகில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் நின்றுக்கிட்டு அவரை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கைத்தட்டி அவரை உற்சாகப்படுத்தி ஒவ்வொரு விருதை வாங்கும் போதும் ரொம்ப சந்தோஷத்தோடு காணப்பட்டாங்க. இதுதான் அங்கு இருந்த அனைவருக்குமே பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. எப்போதுமே மகேந்திர சிங் dhoni இது போல் வீரருக்கு அருகில் இருந்து தொடர்ந்து விருது வாங்கும்போது உற்சாகப்படுத்தி யாருமே பார்த்ததில்லை. ஆனால் மகேந்திர சிங் dhoni அதை பண்ணாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரெசன்டேஷனில் பேசின dewald brevis என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடியது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த சீசனில் நீங்கள் csk அணிக்காக விளையாட விரும்புகிறீங்களா அப்படின்னு எனக்கு கால் வந்த உடனே நான் அடுத்த பதிலை சொல்வதற்குள்ளே உங்களை csk அணிக்காக விளையாட வைக்க வேண்டும் அப்படின்னு dhoni ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுமே எனக்கு மகிழ்ச்சியில் என்ன பண்ணுவது அப்படிங்கிறதே தெரில. csk அணி எனக்கு கரெக்டாக 12ஆம் தேதி தான் இந்த ஒரு விஷயத்தை கால் பண்ணி சொன்னாங்க. அதனால தான் அந்த 12ஆம் நம்பரை என்னுடைய ஜெர்சியில் நான் எடுத்துக்கிட்டேன். csk அணியில் தற்போது ஒரு முக்கிய பங்காற்றி வெற்றிக்கு வித்திட்டிருப்பது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து வெறும் ஆரம்பம் தான். அடுத்த சீசனில் இதை விட ஒரு பெரிய கம்பேக்கை நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. dhoni மாதிரியான ஒரு மிகப்பெரிய பிளேயருக்கு அருகில் இருந்து நாம் விளையாடும் போது நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். இது என்னுடைய cricket வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையப்போகுது அப்படின்னும் தற்போது dewald brevis சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் வாங்கிய அந்த 3 விருதையும் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவருடைய காலுக்கு கீழே வச்சு அவங்கக்கிட்ட இவங்க ஆசீர்வாதம் பெற்று அந்த மொமெண்ட்டை தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மாதிரி இவங்க மாற்றிருக்காங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளத்தில் வெளியாகி dewald brevis அவர்களை தற்போது அனைவரும் பாராட்டி கொண்டிருக்காங்க. சீனியர் வீரர் மீது இந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே இவரை தற்போது பாராட்டி பேசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.